அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பணி நியமன ஆணைகளை வந்து பார்த்தோம்னா வழங்கியிருக்காரு. அது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரநூத்தி பதினேழு இளநிலை உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கி சிறப்பித்தார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இதில் பள்ளிக்கல்வி இயக்கத்தின் இயக்கத்தில் நூற்றி ஐம்பத்தாறு பேருக்கும், பொது நூலக இயக்கத்தில் இருபத்தி நாலு பேருக்கும், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தில் ஏழு பேருக்கும் சொல்லிட்டு மொத்தம் இரநூத்தி பதினேழு பேருக்கு, அதாவது பள்ளி கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணைகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.